நம்ம என்ன திட்டம் கேட்கறோம்? மருத்துவ கல்லூரி கேட்கறோம். பாதாள சாக்கடை எல்லாம் மூடிடுங்க, போக்குவரத்து நெரிசல் எல்லாம் குறைச்சிடுங்க, எங்களுக்கு வந்து சுற்று வட்டார பாதை போடுங்க, இந்த திட்டம் எல்லாம் கேட்கறோம். ஆனா நம்ம எது கேட்கறோமோ அதெல்லாம் கொடுக்கறது இல்ல. கேட்காத ஒண்ணு கொடுத்துடுறாங்க. எது எதுமா கேட்காதது? நீங்க குடி சாராயம், டாஸ்மாக் பாட்டில், போதை ஸ்கூல்ல கிடைக்குதா? உங்க கோயில் இருக்கிற தெருவுல சாராய கடை இருக்குதா? வீட்டு பக்கத்துல சாராய கடை இருக்கும். சில சமயம் ஸ்கூல் பக்கத்துல சாராய கடை இருக்கும். பள்ளிக்கூட பசங்க, கல்லூரியில இருக்கக்கூடிய பசங்க, அவங்களுக்கு எதிர்க்கே சாராய கடை இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஆனா எப்படிதான் காசே இல்லாம இருந்தா கூட ஆம்பளைங்க கையில மட்டும் தான் எப்படிதான் அந்த குவார்டருக்கு மட்டும் காசு வருது தெரியல. அதான் தெரியல, குவார்டருக்கு மட்டும் எப்படியோ காசு வந்துடும். தினம் போய் வண்டி ஓட்டுறாங்களோ, இல்ல ஏர் உழறாங்களோ, இல்ல டிராக்டர் ஓட்டுறாங்களோ, என்ன பண்றாங்க? ஆனா சரி, அது ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். அந்த வேலை திட்டம் கொடுக்கறாங்கல்ல, இந்த ஏரி வேலை 100 நாள், அது 100 நாள்னா பேரை மாத்திடணும். என்ன பேரு? 15 நாள் வேலை திட்டம்னு போட்டுக்கணும். 15 நாள் தானே கொடுக்குறாங்க. சரி, அந்த வேலை திட்டத்துக்கு சம்பளம் எவ்வளோ? ஒரு ஊர்ல 180, ஒரு ஊர்ல 200, இன்னொரு ஊர்ல 210, 300. அது எப்படிமா ஒரே வேலைக்கு விதவிதமான சம்பளம்? அதான் தெரியல, அவங்களா போட்டுக்கிறாங்க போல இருக்கு. ஆனா டெல்லியில இருந்து இதுக்கு சம்பள காசு வந்து விடுகிறது தமிழ்நாட்டுக்கு. டெல்லியில இருந்து இந்த வேலை திட்டம் நீங்க செய்யற ஏரி வேலைக்கான காசு வந்து விடுகிறது. ஆனா அந்த காசு உங்களுக்கு வருவதில்லை. அது எங்க போகுது? அதை நீங்க தான் கேட்கணும். எங்க போகுது நீங்க தான் கேட்கணும். முன்னாடியாவது ஓட்டு வாங்கும் போது அவங்க கொள்ளையடிச்ச பணத்துல இருந்து ஒரு 500 1000 கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப டைரக்டா கவர்மெண்ட்ல இருந்தே 1000 ரூபாய் உங்களோட இதுல போட்டு ஓட்டு வாங்குறாங்க.